ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Varunis Kitchen-இல் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக தரும் காய்கறிகள், பழங்கள் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கேரட் கால்சியம், புரதம், கார்போஹைட்ரேட், நார்ச்சத்து, வைட்டமின் சி எல்லாம் அதிகமாக இருக்குதுங்க. கேரட்டில் உள்ள கரோட்டினாய்டுகள் கண் பார்வையை மேம்படுத்தும், நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலத்தை வலுப்படுத்தும், உடலில் கொழுப்பு அளவை கட்டுப்படுத்தி இதயத்தை பாதுகாக்க உதவுதுங்க. மாம்பழம் இதயத்தையும் மூளையையும் பலப்படுத்துறதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியாக பயன்படுதுங்க. மாம்பழத்தின் மேல் தோல் பகுதியில் தான் வைட்டமின் சி அதிகமாக இருக்குதுங்க. ஞாபக சக்தியை அதிகரிக்கிறதுக்கு மாம்பழம் உதவுதுங்க. நரம்பு சம்பந்தமான அனைத்து நோய்களையும் தீர்க்க உதவுதுங்க. மாம்பழத்தில் மூளை செல்களை அதிகம் தூண்டக்கூடிய தாது மற்றும் அத்தியாவசிய சத்துக்கள் அதிகமாக இருக்குதுங்க. பீன்ஸில் அதிக அளவு வைட்டமின் சி இருப்பதால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க பீன்ஸ் உதவுதுங்க. கொத்தவரங்காய் ஒரு சிறந்த இயற்கை வலி நிவாரணமாக செயல்படுதுங்க. வாரம் இருமுறை உணவில் சேர்த்து கொள்வதால் உடல் வலியை எந்தவித மருந்துகளும் இன்றி இயற்கையாக போக்க முடியுங்க. இரத்தத்தில் சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பதில் கொத்தவரங்காய் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. முகப்பரு பிரச்சனைக்கு இது ஒரு சிறந்த தீர்வாக அமையுதுங்க. இரத்தத்தில் உள்ள சர்க்கரையை உறிஞ்சி இரத்த சர்க்கரையை அளவை குறைக்கிறதுக்கு கொத்தவரங்காய் உதவுதுங்க. பீட்ரூட் உடலில் உள்ள இரத்த கழிவுகளை நீக்கி உடலுக்கு குளிர்ச்சியை தருதுங்க. இரத்தத்தில் சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க பீட்ரூட் உதவுதுங்க. பீட்ரூட் அதிகம் சாப்பிடுவதால் முகப்பொலிவு கூட்டுங்க. செரிமான பிரச்சனைகளை நீக்கிறதுக்கு பீட்ரூட் உதவுதுங்க. இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்க பீட்ரூட் உதவுதுங்க. மாதுளை பழம். மாதுளை பழம் இதய நோய் அபாயத்தை குறைக்குதுங்க. கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு மாதுளை பழம் உதவுதுங்க. உடல் எடையை குறைக்கிறதுக்கு மாதுளை பழம் உதவுதுங்க. உடல் செல்களின் சேதத்தை எதிர்த்து போராடுகிறதுங்க. சிறுநீரக கற்களை குணப்படுத்துறதுக்கு மாதுளை பழம் உதவுதுங்க. கல்லீரல் ஆரோக்கியத்திற்கு மாதுளை பழம் உதவுதுங்க. செரிமானத்தை ஊக்குவிக்குதுங்க. செவ்வாழை பழம். செவ்வாழை பழம் பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கு காலை உணவோடு செவ்வாழை பழத்தை கொடுத்தால் நாள் முழுவதும் அவர்கள் உற்சாகத்துடன் இருப்பாருங்க. காலை உணவு சாப்பிட நேரமில்லாதவர்கள் செவ்வாழை பழத்தை சாப்பிட்டால் சோம்பல் மந்தம் நீங்கும், மூளை சுறுசுறுப்பாக இயங்கும். சிவப்பு வாழைப்பழத்தில் பீட்டா கரோட்டின் என்னும் ஆரஞ்சு நிறமி அதிகமாக இருக்கிறதுனால இது வைட்டமின் ஏ உற்பத்திக்கு உதவுதுங்க. கொழுப்பில் கரையக்கூடிய வைட்டமின் ஏ நிறைந்திருப்பதால் கண்களின் ஆரோக்கியத்திற்கு நல்லதுங்க. நார்ச்சத்து நிறைந்த செவ்வாழை பழத்தை சாப்பிடுவதால் மலச்சிக்கல், அஜீரணம், வாயு தொல்லை போன்ற குடல் பிரச்சனை அனைத்தும் குணமாகுங்க. நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.